Praise the Lord. இன்றைய நாளிலும் கூட ஆண்டவர் நம்மளோடு இடைபடுகிற வசனம் மத்தேயு பத்தொன்பதாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்றார். பாருங்க, ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற கட்டளை, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. அவர் அப்படித்தான் வாழ்ந்து காண்பித்து சென்றிருக்கிறார். அவர் தன்னை எப்படி நேசிக்கிறாரோ அதே போலவே மற்றவர்களையும் நேசித்தபடியினாலே அவருடைய பிள்ளைகளுக்காக, அவர் உண்டாக்கின அவருடைய சொந்த ஜனங்களுக்காக அவர் பரலோகத்திலிருந்து இறங்கி வந்தார். பாருங்க, நம்ம நம்மளை எப்படி நேசிக்கிறோமோ அதே மாதிரி தான் மற்றவங்களையும் என்ன செய்யணும், நேசிக்கணும். ஒரு விஷயத்த மற்றவங்க நமக்கு எப்படி செய்யணும்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கிறோமோ அதே மாதிரி நம்ம அவங்களுக்கு செய்ய கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். ஒருத்தர் உங்ககிட்ட கோபமாக பேசினா உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா நீங்கள் மற்றவங்க கிட்ட கோபமாக பேசக்கூடாது. மற்றவங்க உங்களை அப்ரிஷியேட் பண்ணி உங்களை புகழ்ந்து நீங்கள் ஒரு காரியம் செஞ்சீங்கன்னா உங்களை அதை வந்து என்கரேஜ் பண்ணி பேசினா உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் அதை மற்றவங்களுக்கு செய்யணும். மற்றவங்க அதை நமக்கு செய்யாமல் இருந்தால் கூட ஆண்டவரை அறிந்த பிள்ளைகள், ஆண்டவருடைய பிள்ளைகள் அதை மற்றவர்களுக்கு நாம் கட்டாயமாக செய்ய வேண்டும். ஒருவேளை நம்ம சொல்லலாம், நான் வந்து நல்ல பிள்ளையா நல்லா தான் இருக்கேன், ஆனால் மற்றவங்க யாருமே என்கிட்ட அன்பாக இல்லை, அப்புறம் நான் ஏன் அவங்கக்கிட்ட அன்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒருவேளை நம்ம வந்து யோசிக்கலாம். மற்றவங்க நம்மக்கிட்ட எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற ஒரு வார்த்தை, யார் எப்படி வேணாலும் இருக்கட்டும், அது அவங்கவுங்க வாழ்க்கைக்கு அவங்களுடைய நடக்கைகளுக்கு அவரவர் கணக்கு ஒப்புவிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. மற்றவங்களுடைய வாழ்க்கையை பார்த்துட்டு உங்களுடைய வாழ்க்கையை உங்களுடைய குணங்களை நீங்கள் மாற்றிக்கிடுவீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கைக்கு நீங்கள் தான் கணக்கு ஒப்புவிக்கணும். நீங்கள் செய்த காரியங்களுக்கு நீங்கள் தான் கணக்கு ஒப்புவிக்கணும். மற்றவங்க எப்படிப்பட்டவர்களாக உங்களிடத்துல இருந்துட்டு போகட்டும், அதை பற்றி ஆண்டவர் நம்மக்கிட்ட கேள்வி கேட்கவே மாட்டார். ஒரு விஷயம் நம்ம நல்லா புரிஞ்சுக்கிடணும். நம்ம வந்து காரணம் சொல்லிக்கலாம், பார்த்தீங்களா, நான் என்ன தப்பாக செஞ்சேன், இவங்க என்னை இப்படி பேசினாங்க நான் இப்படி பேசினேன், இல்லை இவங்க எனக்கு இவ்வளோ கெடுதல் பண்ணியிருக்காங்க அதனால நான் ஒரு சின்ன விஷயம் தானே பண்ணினேன், இதெல்லாம் ஒரு தப்பா, அவங்க செஞ்சதை கம்பேர் பண்ணும்போது இதெல்லாம் தப்பே இல்லை, இப்படிலாம் நம்ம வந்து சுயநீதியை வந்து தேடி கற்பிச்சு கொள்வோம் நமக்கு நம்மளே. ஆனால் குறை சொல்கிறவங்கள, கம்ப்ளைண்ட் பண்ணுறவங்கள ஆண்டவருக்கு பிடிக்கவே செய்யாது. அவங்களுக்கு ஆண்டவர் சப்போர்ட் பண்ணவே மாட்டார். ஒரு விபச்சாரத்தில் கையும் களவுமாக பிடிபட்ட ஸ்திரீயை தான் கொண்டு வந்து அவனுடைய சமூகத்தில் விட்டு இவளை கல்லெறிஞ்சு கொல்லணும்னு சொல்லி எல்லாருமே வந்து நின்னாங்க. அவள் தப்பு பண்ணுனாதான். ஆனால் ஆண்டவர் யார் பக்கம் நின்னார்? அவர் பக்கம், அவ பக்கம் நின்னார். ஏன்னா அவளை மன்னிக்கிறதுக்காக நின்னார்.
என்ன சொன்னாங்க? குறை சொல்லி வந்து தண்டிக்கிறதுக்காக வந்து நின்னவங்களை பார்த்து அவங்க கிட்ட இருக்கிற குறைய ஆண்டவர் சுட்டி காட்டினார். அதே போல் ஒருவேளை நம்மளும் ஆண்டவர் நிறைய நேரத்தில் நம்மகிட்ட உணர்த்தலாம், நீ இதை செய்யாத, இதை செய், இவங்க கிட்ட இப்படி நடந்துக்கிடாத, நான் நீ ஏன் பிள்ளை அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட ஆண்டவர் அதிகமாக இடைப்பட்டால் கூட நம்ம வந்து பதில் என்ன சொல்லுவோம், இவங்க இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்கன்னு அதுக்கு நம்ம வந்து காரணம் சொல்லிகிட்டே இருப்போம். ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு சொல்லி கற்றுக் கொடுக்கிறார், என்னதான் காரணங்கள் இருந்தாலும் நீ என்னுடைய பிள்ளை, நான் விருப்பப்படுற மாதிரி நீ இருக்கணும், நீ உன்னை போல பிறனையும் நேசிக்கணும். எப்படி என் குற்றம் இல்லாதவன் முதலாவது கல்லெறிய கடவன் ஆண்டவர் சொன்ன உடனே எல்லாரும் அந்த கல்லை போட்டுட்டு போனாங்களோ, இன்னைக்கு நம்மளுடைய செய்கைகளும் அப்படிதான் இருக்குது. நம்ம நம்மளை வந்து நம்ம கூட உள்ளவங்களை வச்சு கம்பேர் பண்ணி இவங்களோட நான் நீதிமான், இவங்களோட நான் பரிசுத்தவான் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். நம்ம யார் கூட கம்பேர் பண்ணி பார்க்கணும்? ஆண்டவரோடு. நான் ஆண்டவரை போல பரிசுத்தமாக இருக்கிறேன், நான் அவரை மாதிரியான செய்கைகள் என்கிட்ட இருக்கா, அப்போ நான் இன்னும் எந்த அளவுக்கு பலப்படணும், எந்த அளவுக்கு நான் புதுப்பிக்கப்படணும்னு சொல்லி நாளுக்கு நாள் நம்மை நாமே நிதானித்து அறிவோமையானால் நாமும் அவரை போலவே பரிசுத்தமாய் மாற முடியும். அவரோடு கூட சந்தோஷமாக இருக்க முடியும். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பதற்கு மிகவும் துரிதமாக இறங்கி வருவார். ரொம்ப சந்தோஷமாக இறங்கி வந்து என் பிள்ளை என் பிள்ளை நான் என்ன சொன்னாலும் கேட்குறாங்க, நான் என்ன சொன்னாலும் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷமாய் நம்மளை அபரிமிதமாய் ஆசீர்வதிப்பார். அதனால் உங்களைப் போல பிறனை நேசிங்க. ஆண்டவருடைய குணங்களை எல்லாவற்றையும் பெற்று அவரை போலவே வாழ நாம் ஆசைப்படுவோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.